வணக்கம், நான் balachandhran பேசுகிறேன். இன்னைக்கு பெருமளவிற்கு உண்மை என்று திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு கற்பனை கதையை பற்றி பார்க்கலாம். silapathikaram த்தை எழுதியவர் யார்? அது இளங்கோ. ilangoadigal என்று கூறுவார்கள். சமண மதத்தைச் சேர்ந்தவர் என்று கூறுவார்கள். ilangoadigal யார் என்று கேட்டால் அதற்கு ஒரு கதை சொன்னார்கள். சேரன் செங்குட்டுவனுடைய தம்பிதான் இளங்கோ. அதனால் தான் இளங்கோ, இள அரசன் என்ற பெயர் அவருக்கு காரண பெயராக சூட்டப்பட்டது. எதனால் அவர் சமண மதத்தை தழுவினார்? ஒரு நிமித்தியன் சொன்னார், சேரன் செங்குட்டுவன் என்ற அண்ணனை விட அரசாளும் பண்பு நலங்கள் தம்பியின் முகத்தில் தான் தெரிகின்றன என்று சொன்னவுடன் செங்குட்டுவன் முகம் வாட்டமடைந்தது. அண்ணன் மேல் அளவற்ற பாசம் வைத்திருந்த இளங்கோ உடனடியாக உள்ளே சென்று தன் தலையை மழித்து கொண்டு துறவிகள் அணியும் உடைகளை அணிந்து கொண்டு, நான் சமண துறவியாகிவிட்டேன், என் அண்ணன் தான் அரசனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சென்றான் அப்படின்னு நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்தது தான் ilangoadigal சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி அப்படின்னு. சரி, இப்போ கொஞ்சம் வரலாற்று ரீதியாக பார்ப்போம். சேரன் செங்குட்டுவனை பற்றி பாடின பாடல் பதிற்றுப்பத்து அப்படிங்கிற பழந்தமிழ் இலக்கியம், சங்க இலக்கியம் என்று சொல்லப்படுகின்ற பழந்தமிழ் இலக்கியத்துல வர்ற ஒரு பாட்டு. அந்த பதிற்றுப்பத்துங்கிறது சேரர்களுடைய வரலாற்றை பற்றின பாட்டு. அதுல ஏன் பதிற்றுப்பத்து? 10 சேரர்களை பற்றி, ஒவ்வொரு சேர வேந்தரையும் பற்றி 10 பாட்டு பாடினாங்க. அதனால பதிற்றுப்பத்து அப்படின்னு அதுக்கு பேர். இதுல முதல் 10 கிடைக்கல. ரெண்டாவது 10 இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அப்படிங்கிற மன்னனை பத்தி குறிப்பிடுது. மூணாவதும் நாலாவதும் பல்கழு குட்டுவன், இந்த 3 நாள்ல ஒருத்தரா இருப்பார்னு நினைக்கிறேன், அவருடைய சகோதரர்களை பற்றி குறிக்குது. ஐந்தாவதா வர்றதுதான் நம்முடைய சேரன் செங்குட்டுவன். இதுக்கப்புறம் 5 பேர் இருந்தாங்க. ஒன்பதாவதா வந்தது கணைக்கால் இரும்பொறை, பத்தாவதா இன்னொரு மன்னர் இருந்தார், சேர மன்னர். அதோட அது முடிஞ்சிருது. இப்ப ஐந்தாவதா சேரன் செங்குட்டுவன் வர்றார். 4 இது கழிஞ்சு ஐந்தாவதா ஒவ்வொருத்தரும் ஒரு 15 வருடங்கள் ஆண்டாங்கன்னு வச்சுக்கோ ஆவரேஜா. 5 பேருக்கு 6 பேருக்கு எவ்வளவு ஆச்சு? 90 வருஷம் ஆச்சு. இந்த 18 மேல்கணக்கு என்று அழைக்கப்படுகின்ற 10 பாட்டும் 8 தொகையும் சங்ககால இலக்கியங்கள், பழந்தமிழ் இலக்கியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அதுக்கடுத்து வந்தது 18 கீழ்கணக்கு, திருக்குறள், இன்னா 40, இனியவை 40, நாலடியார், இதெல்லாம். இந்த 18 மேல் கணக்குக்கும் 18 கீழ்கணக்குக்கும் இடையில ஏறக்குறைய ஒரு 100 150 வருடங்கள் இருந்தன என்று சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்ததுதான் காப்பிய காலம். silapathikaram, manimekalai, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி என்ற பெருங்காப்பியங்கள் மற்றும் 5 சிறுகாப்பியங்கள்லாம் வந்தது அதுக்கப்புறம். இந்த 18 கீழ்கணக்குக்கும் இந்த காப்பிய காலத்துக்கு இடையில இன்னொரு 100 வருஷம் இருக்கும்னு சொல்றாங்க. ஆக சேரன் செங்குட்டுவன் வாழ்ந்த காலத்திற்கும் silapathikaram இயற்றப்பட்ட காலத்திற்கும் இடையில் 200 250 வருடங்கள் இருந்திருக்கின்றன. ilangoadigal என்ன 250 வருஷமா இருந்தார்? அதனால இது நிச்சயமாக ஒரு கற்பனை கதை. எப்படி சொல்லியிருக்கணும்?
Ilangoadigalai பற்றி இப்படி ஒரு கர்ண பரம்பரை கதை உண்டு, அம்பிகாபதி அமராவதி மாதிரி உண்டு என்று சொல்லியிருந்தால் நலமாக இருந்திருக்கும். அதனால் தான் திரும்ப திரும்ப கூறுகின்றேன், இல்லாத பெருமைகளை எடுத்துரைப்பதும் இருக்கின்ற பெருமைகளை மறந்து விடுவதுமாக நம்முடைய வரலாறு மற்றவர்களுக்கு அல்லது நமக்கே தெரியப்படுத்தப்படக்கூடாது என்பதுதான். நன்றி, வணக்கம்.